பாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போதும் கஷ்டம் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கல கல பழபழ பழபழ மழ வள மழ வள மைனர் வர்றாரு மோச வர்றாரு

போன போட்டோம் அப்ப கீழே போடுப்பா நான் வரேன் நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் பாருங்க எங்களால முடியல தூக்கி படுத்தாங்க எப்படி பாக்கலாம் பங்காளி ஜாக்கிரதையா பிடிக்கணும்

பிள்ளையார் பால் குடிக்கிறார்கள் உங்க ஞானக்கண்ணை திறந்து அப்பன் பிள்ளையார பால் குடிக்க சொல்லுங்க எல்லாரும் பால் குடிச்சிட்டீங்களா உங்களுக்கு என்னென்ன தேவையோ யானை முகத்தோனே பங்காளி என்ன தில்லுமுல்லு பண்ணாலும் பிரமாதமா பண்றாரு சாமி எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம் புள்ளையார் தும்பிக்க அங்க இருக்கு பால் இங்க இருக்கு தும்பிக்கைய நீட்டி பாலை எப்படி குடிப்பாரு அட ஞான சூனியமே புள்ளையார் வந்து கடவுள்ரா அவர் தூளி இருப்பாரு துருமுளி இருப்பாரு நீ தண்டாவுளி இருப்பாரு டீப்புளி இருப்பாரு டேய் நீ ரொம்ப பேசுற பின்னாடி போ இல்லடா கள்ள குட்டி எறிஞ்சிருவே

ஒரு காலத்துல டீக்கடைக்காரங்க ரெண்டு ரூபாய் காசு குடுக்க முடியாம கட்டச்சவரெல்லாம் ஏறி குதிச்சு எத்தனை சுத்தி சுத்தி ஓடி இருக்கும் இன்னைக்கு பிள்ளையார் கருணையால பால் வந்து ரொம்பது இந்த பால வச்சு குடிக்கலாம் குளிக்கலாம் ஏன் வியாபாரமே பண்ணலாம் இதையே பிசினஸ் ஆக்கிறேன் ஆகாக காகா பங்காளி பக்தர்கள்கிட்ட கன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு பால் கடை வியாபாரம் பிரமாதமா நடக்க போகுது இன்னும் ஜனங்களை காணுமே டேய் இது எவ்வளவு பாலே நூறு பால் சாமி நூறு பால் எல்லாம் பிள்ளையார் குடிக்க மாட்டாரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் இப்படி தான் குடிக்கிறாரு ஊருக்குள்ள பாலே கிடைக்கல சாமி ஊருக்குள்ள ஏன் தேடுற யாரோ ஒரு புண்ணியவா கோயிலுக்கு பின்னாடி லிட்டர் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான் அவன்கிட்ட போய் வாங்க ஓடு ஊத்தே வாங்க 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 பிள்ளையார் பக்தர்களுக்கு சிறப்பு தள்ளுபடி மலிவு விலையில் ஒரு லிட்டர் ஐந்து ரூபாய் உங்கள் பால் கடையில் நான் ஸ்டாப் கொண்டாட்டம் டேய் என்னது பாக்கெட் பால் சாபி இதெல்லாம் அடைச்சுக்கிறேன் நான் சைட்ட கொடுத்துக்கிறேன் நீ சாபி ஓடு கொண்டாம காசு கொடுக்காம போனா எனக்கு பிள்ளையா இருக்கும் கோவம் வந்துடும் காசை கொடுத்துட்டு போ நல்ல தாராளமா வாங்கி ஊத்துக்க எல்லாருக்கும் தர்றமா எனக்கு ஒன்றரை லிட்டரு ஒன்றையா ஒன்றையெல்லாம் கிடையாது ரெண்டா வாங்கிக்கங்க அதுன்னு ஒன்றையெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு எல்லாருக்கும் பால் உண்டு நிறைய கிடைக்கும் கவலையே படாதீங்க நான் தர்றேன் பின்றாரு போற போகல பால் பண்ணையா ஓபன் பண்ணி வேண்டிய போட்டுருக்கு பானையோட கிளம்பிட்டேன் பால் வியாபாரியா எனக்கு போட்டியா வந்திருக்கா அது இல்லையா நான் ஒரு கல் வியாபாரி பிள்ளையார் பால் குடிக்கிறதா சொன்னாங்க அதான் நானும் ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா காலேருந்து வியாபாரமும் இல்லை கையில் காசும் இல்லை ஹே அதுக்காக இருக்கு கல்லை கொண்டு போய் ஊற்ற போறியா தூக்கி போட்டு மரிச்சு போடுவாரியா அதெல்லாம் இல்லைண்ணே வேணால் ஒன்று பண்ணலாம் ஒரு கிளாஸ் கல் நான் தரேன் ஒரு லிட்டர் பால் கொடுத்திங்கன்னா பிள்ளையார் கொண்டு போய் நான் ஊற்றுறேன் உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும் ஏண்டா கலர் ஒரே மாதிரியா இருக்குங்கிறதுக்காக கண்டுமே வியாபாரம் பேசுறதா ஒரு கிளாஸ் நான் ஒரு லிட்டரு பால் தரணுமா அதெல்லாம் தர முடியாது வேணா ஒரு அரை லிட்டர் தர்றேன் ஒரு கிளாஸ் கல் கொடு நான் தரேன் கதை யாரு கிட்ட பேசுற நாங்க பார்க்காத கல்ல தென்னங்கள் பனங்கள் கருங்கல் செங்கல்லு எல்லாத்தையும் இந்த ஒரு கிளாஸ் இல்லடா இந்த ஒரு பானை கல்லையும் குடிச்சுபிட்டு பத்தாது ஒரு குவாட்டர் வாங்கி அடிச்சிட்டு படம் பார்த்து கதையை கரெக்டா சொல்லுவோம் அந்த பானையோட கூடு அவரு சீக்கிரம் ஒரு பானை கல் கொடுத்துருக்க ஒரு லிட்டரா வாங்கிட்டு போ கொஞ்சம் குறையுது அண்ணே ஒரு லிட்டர் பால் இருந்தா கொடுங்கண்ணே ஒரு லிட்டர் பால்

சாமி இந்த பாவி செஞ்ச தப்புக்கு எல்லாருக்கும் பாவம் வந்து சேர்ந்து போது சாமி எப்படியாச்சும் பிள்ளையார பால் குடிக்க செய்யுங்க சாமி சாமி எப்படியாவது பிள்ளையார் கோவத்தை தடிச்சு குளிர வைக்க சாமி ஐஸ்வர் குடி சொல்றியா சும்மாரா சாமி போன வருஷம் அம்மனுக்கு கூழ் காட்சி ஊத்துற விசேஷத்துல ஏதோ தப்பு நடந்து போய் ஊரே தண்டனைக்குள்ளாயே மழை தண்ணியே இல்லாம போச்சு சாமி இந்த கசமான என்ன பண்றது அதுக்கப்புறம் ஒரு ஞானி கையால வட சுட்டு போட்டதுக்கு தான் அம்மனோட கோபமே தனிஞ்சது சாமி வடதண்ணே ஆமா விடையா உளுந்து போனா <muchas> அவனே <muchas> <muchas> <muchas>

ஏකටப்பா மாட்டிட்டோம்னு நினைக்கிறேன் சும்மா யோ என்ன சட்டிகில கை விட்டா கை வெندறியா அது எப்படி சாமீ வெندடா நீங்க பால் கொடுத்தா புள்ளையார் குடிக்குறாரே இல்லையா அத போல பக்தியே என்ன சட்டிகில கை விடுங்க உங்களுக்கு ஒண்ணு ஆகாது என்னம்காலி ஓடிட்டான் அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி எடுப்பரே வாங்க நாலு பேர் வாங்க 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 சாமி வந்து ಯೋಲಿ ಓಡಾತೆ ారుర్రు మిస్ తినాలీ రుషారు హుషారు మిస్ తినాలీ రర్రారు బరారు మిస్ తినాలీ రుషారు హశారు మిస్ తినాలీ ర